அரசாங்கம் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பதிலாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றம் சாட்டி வருகின்றதே தவிர பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயற்சிப்பதில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன குற்றம் சுமத்தியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க மீது குற்றம் சுமத்துவதன் மூலம் நாட்டில் இருக்கும் பிரச்சினைக்கு தீர்வு கிட்டப் போவதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாடு செல்லும் போக்கில் எதிர்காலத்தில் என்ன நிலைமை ஏற்படும் என பலரும் என்னிடம் கேட்கின்றார்கள். அது தொடர்பில் நான் தெரிவிக்க தேவையில்லை. நாடு எந்த திசைக்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதை அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமை ஏற்படும் என்பதை அறிந்தே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுபவம் உள்ளவர்களை தெரிவு செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்புமாறு திரும்ப திரும்ப தெரிவித்து வந்தார். ஆனால் எமது நாட்டு மக்கள் அனுபவம் உள்ளவர்களை நிராகரித்துவிட்டு நாட்டின் பொறுப்பை அனுபவமற்றவர்களுக்கு வழங்கினார்கள். இந்து மக்கள் தைப்பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட அவர்களுக்கு பொங்கல் சமைக்க அரிசி இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனக்கு தெரிந்த அளவில் இவ்வாறானதொரு நிலைமை இந்த முறையே ஏற்பட்டுள்ளது. சில இடங்களில் பச்சை அரிசி ஒரு கிலோ நானூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க இலவசமாக அரிசி வழங்கியதாலேயே அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக அரசாங்கம் தெரிவிக்கும் கருத்து புதுமையாக இருக்கின்றது என்றார்.